வடைச்சட்டி காஞ்சிருச்சுன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கணும். தக்காளியில் இந்த மாதிரி இந்த தண்டு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து போட்டுடணும். எடுத்து போட்டு இந்த மாதிரி நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதே மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுட்டு கொஞ்சம் இது வதங்கிறதுக்கு உப்பு, இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா அது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். உப்பு போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது இப்போ எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூட லைட்டாக கரம் மசாலா, சீரகத்தூள் ஒரு அரை சிட்டிகை போட்டுக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சோண்டு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி மிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதும். ஸ்கிப் பண்ணிக்கோங்க இல்லாட்டி. இப்போ இது இன்னும் நல்லா எண்ணெயில் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா மேட்ச் ஆகி வந்துருச்சு. பாருங்கள், வெந்து நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. ஆயிலும் இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, எண்ணெய் நல்லா தெளிஞ்சு மேலே வரணும். இது வந்து ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாப்பாவை பிசைஞ்சு சாப்பிட சொல்லியிருக்கேன். ரைஸ் சூடாக இருக்குது. பிசைஞ்சு கையில் எடுத்து காமிக்க சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பாருங்கள் பாருங்கள், இன்னும் அடுப்பில் நல்லா எண்ணெய் திரிஞ்சு நல்லா வந்துட்டுருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணிடுங்க.